ஸோ இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் என்ன அப்படின்னாக்க பிஸ்பேலா பாத் தான் நான் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு வந்து நம்ம மேல் பொடி நம்ம வந்து பண்ணிக்கணும். அதுக்கு என்னென்ன நான் வந்து வறுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் வந்து தனியா, அதுக்கப்புறம் கடலப்பருப்பு, கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, வெந்தயம் வந்து கொஞ்சமாக, மிளகு, ஜீரகம், அதுக்கப்புறம் நாலு வரமிளகா. ஸோ இது வந்து நான் வந்து கொஞ்சம் கடுகும் வந்து போட்டுப்பேன். ஸோ கடுகு வந்து போடும்போது இன்னும் டேஸ்ட் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இதை வந்து நல்லா வறுத்து நம்ம பொடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் காய் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெங்காயம் வந்து பொடி பொடியாக நறுக்கியிருக்கேன். அதுக்கப்புறம் தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, அதுக்கப்புறம் வந்து கேரட்டு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி, அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சாரி பீன்ஸ், பச்சை பட்டாணியில் பீன்ஸு. நம்ம வந்து பச்சை பட்டாணிக்கு பதிலாக நான் வந்து நிலக்கடலை போட்டிருக்கேன். ஸோ அது வந்து போட்டுட்டு இதுதான் வந்து பிசிபேலாபாத்துக்கு இது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா துவரம் பருப்பும் அரிசியும் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊற வச்சுருக்கேன். இது வந்து ஒரு டம்ளர், நான் ஒரு அரை டம்ளருக்கு வந்து பச்சரிசி எடுத்துட்டேன் அப்படின்னாக்கா அரை டம்ளர் வந்து இது எடுத்துகிட்டு இருக்கேன், துவரம் பருப்பு எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ ஒன்றுக்கு மூணு தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சுருக்கேன். அதே போலயே புளி தண்ணியும் வந்து மூணு டம்ளர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஸோ கிட்டத்தட்ட ஆறு டம்ளர், ஒரு டம்ளருக்கு ஆறு டம்ளர் வந்து தண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் என்ன பண்ணுறேன்னா இதை வந்து பொடி பண்ணி நான் எடுத்துன்னு வந்துடுறேன். ஸோ நான் குக்கர்லேயே பண்ணிடலாம். ஒரு பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். நம்ம இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சோம் அப்படின்னா பத்தே நிமிஷத்தில் ரெடி ஆகிடும். ஸோ குக்கரில் வந்து கொஞ்சமாக வந்து எண்ணெய் விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். ஸோ எண்ணெய் காஞ்ச பிறகு கொஞ்சம் காயட்டும். காஞ்ச பிறகு கடுகு, உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறமா கடலப்பருப்பு. ஸோ அதை வந்து போட்டுக்கலாம். ஸோ எண்ணெய் காஞ்சிருத்தோ கொஞ்சமாக நம்ம வந்து கடுகு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா வந்து உளுத்தம்பருப்பு, அதுக்கப்புறமா கடலப்பருப்பு. ஸோ கடலப்பருப்பும் போட்டுட்டு இப்பயே வந்து இதையும் போட்டுடலாம். நம்ம நிலக்கடலை இருக்கு இல்லையா, அதையும் போட்டுடலாம். ஏன்னா இது பச்சை நிலக்கடலை. இது வ வரும்போது இது வறுபடும் போது இதுவுமே வந்து சேர்ந்து வறுபட்டுரும். இப்போ நம்ம சிம்மில் வச்சுட்டுலாம். ஓரளவுக்கு செவந்த உடனே நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா நறுக்கி வச்சிருக்கிறோம் இல்லையா வெங்காயம், அதுவும் கருவேப்பிலையும் சேர்த்து போட்டுடலாம். ஸோ கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். ஆ ஓரளவுக்கு வந்தாச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணலாம்னாக்கா நறுக்கி வச்சுக்கிற வெங்காயத்தையும் கருவேப்பிலையும் போட்டாச்சு. இது ஓரளவுக்கு வதங்கட்டும். ஸோ இப்போ வந்து கொஞ்சம் நறுக்கி வச்சுருக்கிறோம் இல்லையா தக்காளி, அதையும் போட்டுடலாம்.
கொஞ்சம் ரொம்ப வதங்கணும் இல்லை, ஏன்னா நம்ம வந்து எல்லாமே சேர்ந்து வேக வைக்க போகிறோம். சும்மா ஜஸ்ட்டு கொஞ்சம் வதக்கின பிறகு நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா பீன்ஸு, உருளைக்கிழங்கு, கேரட்டு, அதையும் சேர்த்து போட்டுடலாம். சேர்த்து போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு, இந்த காய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு போடுறேன். அதுக்கப்புறமா நம்ம புளி தண்ணி அந்த அரிசி எல்லாத்தையும் போட்ட பிறகு அப்புறம் எவ்வளோ வேணுமோ நம்ம அதுக்கப்புறமா போட்டுக்கலாம். ஸோ இப்போ வந்து புளி தண்ணி இருக்கு இல்லையா, இது வந்து ஓரளவுக்கு வதங்கிட்டு இப்போ நம்ம வந்து புளி தண்ணி விட்டுடலாம். அதுக்கப்புறமா அரிசி ஊற வச்சுருக்கோம் இல்லையா, அரிசியும் துவரம் பருப்பும், ஸோ அதையுமே போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா கொதி வரட்டும். அப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக சாம்பார் பொடி, ஏன்னா அதில் வந்து நம்ம ஒரு நாலு வரமிளகா தான் நான் போட்டிருக்கேன் இல்லையா மேல் பொடிக்கு, அதனால் கொஞ்சம் சாம்பார் பொடி. ஸோ சாம்பார் பொடி போட்டாச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் பெருங்காயம், ஸோ பெருங்காயத்தை நம்ம போட்டுடலாம். பெருங்காயம் போட்டாச்சு. அதுக்கப்புறம் அந்த மேல் பொடி இருந்து இல்லையா, அதை வந்து நல்லா பொடி பண்ணி வச்சுட்டேன், அதையும் நம்ம வந்து போட்டுடலாம். ஸோ இந்த டைமில் வந்து கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பு வந்து எவ்வளோ வேணும் அப்படின்னு. இன்னும் கொஞ்சம் உப்பு தேவைப்பட்டது அப்படின்னாக்கா நம்ம வந்து இதில் போட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு எல்லாமே உப்பு எல்லாம் போட்டு டேஸ்ட் பார்த்தாச்சு, உப்புலாம் சரியாக இருக்குது. இப்போ நல்லா கொதி வந்துடுது இல்லையா, அதை சிம்மில் வச்சுருங்க. வச்சுட்டு போட்டு ஸ்டீம் வந்த உடனே வெயிட்டு போட்டுடுங்க, அவ்வளோதான். ஸோ இப்போ வந்து ஒரு பத்தே நிமிஷத்தில் என்ன ஆகும்னாக்கா, நம்ம சிம்மில் வச்சுட்டோம் அப்படின்னாக்கா பத்தே நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து ரைஸ் வந்து ரெடி ஆகிடும். ஸோ இது வந்து தயிர் சாதம், நேத்தி சாதம் இருக்குது பழையது. ஸோ அந்த சாதம் வந்து இப்போ நான் தாளித்து கொட்டிட்டு அதை வந்து இதுவும் பிசிபேலா பாத்தும் தயிர் சாதமாக சாப்பிட போகிறோம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரைட்டாக ஆனியனும் தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஆக்சுவலி இப்போ அம்மா வீட்டுக்கு போகணும் நான். ஸோ போயிட்டு வந்து தான் நான் சாப்பிட போகிறேன். இது வந்த பிறகு இதையும் இதையும் தாளித்து கொட்டிக்கலாம். ஏன்னா அது இப்போயே நம்ம வதக்கி வச்சோம் அப்படின்னாக்கா தண்ணி விட்டுடும். சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி விட்டு இருக்கும். ஸோ அதனால் எப்பொழுதுமே வந்து ரைத்தா பண்ணும்போது நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணிக்கணும். ஸோ நம்ம எப்போ சாப்பிட்றோமோ ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஸோ நான் கட் பண்ணி மட்டும் வச்சுட்டேன், அவ்வளோதான். ஸோ இதையும் தாளித்து கொட்டுறது எல்லாமே வந்து நான் போயிட்டு வந்து நான் இது வந்து பண்ணிக்க போகிறேன். ஸோ இதை கட் பண்ணி வச்சாச்சு. மூடி கருவேப்பிலையும் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே வச்சு மூடி வச்சிட்டோம். இது ஒரு பத்து நிமிஷத்தில் இதுவும் ஆயிடும். ஆன பிறகு நான் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா இதை வந்து தாளித்து கொட்டிக்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா பூசணிக்காய் இருக்குது. ஸோ அதையுமே பறிச்சிடலாம். ஸோ ஏன்னா அம்மா வீட்டுக்கு போகும்போது அண்ணனுக்கும் அங்கே வந்து கொடுத்துடலாம். ஸோ ஒன்று பறிச்சாச்சு. அதே போல் இன்னொரு காயும் இங்கே இருக்குது. ஸோ இதையுமே நம்ம வந்து பறிச்சிடலாம். அப்பா. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு பூசணிக்காய் நம்ம மாடியிலேயே வந்து பறிச்சாச்சு. ஸோ அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தாச்சு. டைமும் ஆயிடுத்து. ஸோ ஜஸ்ட்டு தயிர் சாதத்துக்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு நம்ம தாளித்து கொட்டிக்கலாம். அப்படியே கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுடலாம். ஸோ இப்போ ரைத்தாக்கு வந்து கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டு இது கொஞ்சம் கலர் வந்த உடனே நம்ம நறுக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெங்காயமும் தக்காளியும், அதையும் ஒன்றாவே போட்டுடலாம். இப்போ நார்மலாக ரைத்தா வந்து நம்ம வந்து வதக்காமல் பச்சையாக சாப்பிடுவோம் இல்லையா, இது வந்து டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப நல்லா இருக்கும். அது இது வதக்கணும்னா ரொம்ப வதக்க வேண்டாம். ஜஸ்ட்டு கொஞ்சம் கலர் நம்ம மாறின பிறகு வெங்காயமும் தக்காளியும் கொஞ்சம் கலர் மாறின பிறகு தயிர் விட்டு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் அதில். ஸோ உளுந்து வந்து கலர் மாறி இருக்கு. அவ்வளோதான். இதுலேயே கொஞ்சம் பெருங்காயமும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு.
அதுதான். இது கொஞ்சம் ஆறின பிறகு அதுக்கப்புறமா வந்து தயிர் விட்டுக்கலாம். சூட்டோட தயிர் விட்டோம் அப்படின்னாக்க தயிர் வந்து இலகிடும். ஸோ அதனால வந்து கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம தயிர் விட்டுக்கலாம். இப்போ இப்போ வந்து சாதம் வச்சுட்டு போனோம் இல்லையா, அது எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓ, சூப்பராக வந்திருக்கு. அதுதான் சாம்பார் சாதம் சூப்பராக ரெடி ஆகிடுது. ஸோ நம்ம வந்து சாப்பிடும்போது கொஞ்சம் நெய் விட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இது ரெடி ஆகிடுத்து. நம்ம நறுக்கி வச்சுருக்கேன் கொஞ்சம் கொத்தமல்லி, ஸோ அதையும் இதில் வந்து போட்டுடலாம். ஸோ இது வந்து சாதம் ரெடி ஆகிடுத்து. கொத்தமல்லி போட்டு ரைத்தாக்கும் பார்த்தீங்கன்னாக்க புளிப்பே இல்லாமல் நல்லா திக்காக தயிர் போட்டு ரைத்தாவும் ரெடி, தயிர் சாதமும் பசஞ்சாச்சு. ஊறுகாய் தொட்டுண்டு ரைத்தா தொட்டுண்டு சாப்பிட்டாலே போதும். வேணும்னா நம்ம வடாமோ இல்லாட்டி அப்பளமோ நம்ம வந்து பொரிச்சுக்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து பிஸ்பேலா பாத்து வந்து ரெடி ஆகிடுது. ஸோ இன்றைக்கி வந்து சண்டே ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னாக்கா ஜஸ்ட்டு பிஸ்பேலா பாத், தயிர் சாதம் அண்டு ரைத்தா தான்.